Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம கருப்பு எள் தாங்க எடுத்திருக்கிறோம். இதுலேயே வெள்ளை எள்ளும் இருக்குது, ஆனால் கருப்பு எள் தான் மருத்துவ குணங்கள் ரொம்ப ரொம்ப அதிகம். இந்த கருப்பு எள்ளை டெய்லியும் ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் டெய்லி நீங்கள் வெறுமனாகவே மென்று சாப்பிடுங்க. இப்படி நீங்கள் டெய்லியும் சாப்பிட்றதுனால ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆண்குறியின் பலம் என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். மெயினாக விந்தணுவினுடைய அந்த பலத்தை அதிகரிக்கக்கூடியது. அதனால் ஆண்கள் கட்டாயம் சாப்பிடக்கூடிய ஒரு பொருள்னு பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு எள் தான். இதனுடைய மருத்துவ குணங்களை இன்னும் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த கருப்பு எள் சாப்பிட்றதுனால நம்மளுடைய உடல் பலம் என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிக்குங்க. அதே மாதிரி கருப்பு எள்ளை வெறுமனாகவே உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு பிடிக்கலையா, அல்லது ஏதாவது ஒரு ஸ்வீட்ஸோ ஏதாவது நீங்கள் சாப்பிடும்போது அதில் லேசாக தூவி விட்டு கூட நீங்கள் சாப்பிடுங்க. இந்த எள்ளை சாப்பிட்றதுனால நம்மளுடைய மூளையினுடைய செயல்பாடு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். மேலும் நம்மளுடைய நரம்புகள் எல்லாம் நல்ல பலமாக இருக்கும். கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளையும் முழுமையாக சரியாக்கும். மேலும் சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களாம் டெய்லியும் சாப்பிட்றதுனால ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையின் அளவு படிப்படியாக ஒரே மாதத்தில் குறைஞ்சிடுங்க. அதனால் பல நன்மைகள் கொண்ட இந்த கருப்பு எள்ளை டெய்லியும் ரெண்டு ஸ்பூன் சாப்பிடுங்க. நல்ல பலனை நீங்கள் பெற முடியும்.